மூங்கில் மரம் பார்த்துருப்போம். மூங்கில் மரத்தோட விதைய மண்ணில் போட்டு தண்ணி ஊத்துனாலும் மூங்கில் மரம் வளராது. ரெண்டு மூணு வருஷம் தொடர்ந்து நம்ம தண்ணி ஊத்துனாலும் மூங்கில் மரம் வளர்றதுக்கான எந்த ஒரு அறிகுறியும் நமக்கு தெரியாது. சில பேர் இந்த மரம் வளராதுன்ட்டு கைவிட்டுட்டு போயிடுவாங்க. ஆனா அஞ்சாவது வருஷத்துல மூங்கில் மரம் நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு, அதாவது டுவெண்ட்டி ஃபோர் மீட்டர் வரைக்கும் ஆறே வாரத்துல வளர்ந்துடும். நம்ம ரெண்டு மூணு வருஷம் தொடர்ந்து தண்ணி ஊத்துனப்பவும் மூங்கில் மரம் வளர்ந்துட்டு தான் இருக்கும். ஆனா மேல் நோக்கி கிடையாது, கீழே தன்னோட வேரை ரொம்ப ஸ்ட்ராங் ஆக்கிட்டு இருக்கும். இந்த வளர்ச்சியை நம்மளால பார்க்க முடியாது. அதே மாதிரி தான் நம்மளோட வாழ்க்கையும். நம்ம எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியும் நம்மளுக்கே தெரியாம ஏதோ ஒரு வகையில நம்ம வளர்ச்சிக்கு ஹெல்ப் பண்ணிட்டு தான் இருக்கும். நம்மளால அந்த வளர்ச்சியை பார்க்க முடியலனாலும் நம்மளோட டார்கெட்டை ரீச் பண்ணும்போது நம்ம எடுத்த சின்ன சின்ன முயற்சி தான் அந்த டார்கெட்டை ரீச் பண்றதுக்கான காரணமா இருந்திருக்கும். அதனால வாழ்க்கையில எப்பயுமே முயற்சி செய்யறத நிறுத்திடவே கூடாது.